வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விருதுகளின் நாயகனாக மாறினவர் தான் karthikraj அவர்கள். ஏன்னா அவர் வாங்காத விருதுகளே இல்லைன்னு சொல்லலாம். வருடம் வருடம் ஏதாவது ஒரு விருதை அவர் கையில் கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு தன்னோட உழைப்பால் தொடர்ந்து விருதுகளை வெல்றவர் தான் karthikraj அவர்கள். அவர் இப்போது ஃபேவரட் நாயகன் விருதுமே இப்போது சமீபத்தில் வாங்கியிருந்தார். அப்போது பிரபல மேடையில் மிஸ்கின் அவர்களோட கையால் இந்த விருது வாங்கியிருந்தார். டைரக்டர் மிஸ்கின் அவர்களை கார்த்திக் அவர்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அவர் கையால் விருது வாங்கினதை ரொம்பவும் சந்தோஷமாக தான் எடுத்துக்கிட்டார் கார்த்திக் அவர்கள். அப்போது ஒரு கேள்விக்கு கார்த்திக் அவர்கள் ரொம்பவும் சூப்பராக ஒரு பதிலும் சொல்லியிருந்தார். கார்த்திக் வீட்டில் தீபமேற்ற காத்திருக்கிற அந்த வெள்ளித்திரை நடிகை யார் அப்படின்னு கேட்டதுக்கு என்னோட அம்மா தான் அப்படின்னு சொல்லியிருந்தார் கார்த்திக் அவர்கள். கார்த்திக் அவங்களோட திருமணத்தை பற்றி தான் அங்கே கேட்டிருந்தாலும் சில நேரங்களில் அவர் தவிர்த்திருந்தாலும் இந்த பதில் ரொம்பவும் சூப்பராகவே சொல்லியிருந்தார். இதே போல் சிவகங்கை ஜமீன்தாரா நீங்கள் அவங்களோட குடும்ப வாரிசான்னு கேட்டதுக்கு ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தா நான் ஏன் இங்கே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஜாலியாக பேசியிருந்தார் கார்த்திக் அவர்கள். உண்மையிலுமே பழகிறதுக்கு ரொம்பவும் இனிமையான ஒருத்தர் தான் கார்த்திக் அவர்கள். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.